சென்னை ஓஎம்ஆர் ரோட்டில் ஜெயின் டெக்னாலஜிஸ் அலுவலகத்திற்குள் நான்காவது பில்டிங்கில் ஆறாவது தளத்தில் வேலை செய்து கொண்டிருந்தாள் ஃபரிதா யாதவ். ஃபரிதா, என்ன ஒர்க் அதிகமா இருக்கா? மதியம் லஞ்சுக்கு கூட வராம வேலை பார்த்துட்டு இருக்க? வா ஆதி, உன் ஃப்ரெண்டு தானே இங்க ப்ராஜெக்ட் டீம் லீட், கொஞ்சம் வேலை கம்மியா கொடுக்க சொல்ல. எங்கவன் என்றபடி சற்று தள்ளி இருந்த மகேஷின் அறைக்குள் நுழைந்தான் ஆதித்யா. மகேஷ் தான் ஃபரிதாவின் ப்ராஜெக்ட் டீம் லீட். தன் அறைக்குள் நுழைந்த ஆதித்யாவை பார்த்து வாடா என்றான் மகேஷ். என்னடா ஃபரிதாக்கு ஒர்க் அதிகமா கொடுக்குறியா? என்ன என்னடா பண்ண சொல்ற? அந்த மாடியூல் தெரிஞ்ச எல்லாரும் பேப்பர் போட்டுட்டு போயிட்டானுங்க, இவளுக்கு மட்டும்தான் அது நல்லா தெரியும். மதியம் லஞ்சுக்கு கூட அவ வரலடா. நானும் தாண்டா லஞ்சுக்கு வரல. என்னை பத்தி கொஞ்சமாவது கவலைப்பட்டியா நீ? சரி, இப்ப ரெண்டு பேரும் வாங்க ஃபுட் கோர்ட்டுக்கு போகலாம். அடுத்த இருபது நிமிடத்தில் மூன்று பேரும் ஃபுட் கோர்ட்டில் எதிரும் புதிருமாக உட்கார்ந்து பானிபூரி சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ஆதித்யாவின் வீட்டில் இவர்களின் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்த பின் இவர்கள் இருவருக்கும் நெருக்கம் சற்று அதிகமாகியதைப் போல தோன்றியது மகேஷுக்கு. டே ஆதி, ரொம்ப ஈசிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும். ஆதித்யா ஃபரிதாவின் கன்னத்தை லேசாக தடவியபடி, நீ ஏண்டா பொறாமப்படுற? ஆமா, இந்த சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நீ வெளியே போறதா சொன்னல என்றான். ஏன் கேக்குற? இல்ல, ஃபரிதா என்னை பார்க்க நம்ம வீட்டுக்கு வரதா சொன்னா அதனாலதான். டே வேணாண்டா, கல்யாணத்துக்கு பஞ்சாயத்து பேச மட்டும்தான் என்னால முடியும். நீ அவளோட வளகாப்பையும் சேர்த்து நடத்த ட்ரை பண்ணாத. உடனே ஃபரிதா, மகேஷ் எங்களை பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது என்றாள் குறும்பாக. இல்ல ஃபரிதா, எனக்கு அப்படி ஒன்றும் தோணல. ஆனா நம்ம ஆஃபீஸ் லேடி செக்யூரிட்டி கார்ட்ஸ் ரொம்ப நேரமா உங்க பின்னாடி நின்னுட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. அப்பொழுது ஆதித்யா ஃபரிதா இருவருக்கும் பின்னால் வந்து நின்று ஒரு உமன் செக்யூரிட்டி இவர்கள் இருவரையும் பார்த்து, சார் மேடம் ப்ளீஸ் கொஞ்சம் தள்ளி உட்கார்றீங்களா? நம்ம கம்பெனி பாலிசி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்றாள். சட்டென்று ஆதித்யாவும் ஃபரிதாவும் சுதாரித்து சற்று இடைவெளி விட்டு உட்கார்ந்தார்கள். உடனே மகேஷ் சிரித்து கொண்டே, நம்ம கம்பெனி பாலிசியா வருஷா வருஷம் ரிவ்யூ பண்றது இவங்க ரெண்டு பேரும் தாங்க என்றான் கிண்டலாக. மூன்று பேரும் சிறிது நேரத்தில் பேசிக்கொண்டே ஃபுட்கோர்ட்டை விட்டு வெளியில் வந்தார்கள். அப்பொழுது ஃபரிதா, மகேஷ் என் ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துரு என்றாள். இனிமே அது எதுக்கு ஃபரிதா? அதான் கல்யாணத்துக்கு ஆதி வீட்டுல ஓகே சொல்லிட்டாங்களே. எங்க அப்பாவுக்கும் அதுல கொஞ்சம் நம்பிக்கை ஜாஸ்தி. நான் இந்த வீக்கெண்ட் பூனே போக போறேன், வரும்போது கொண்டு வர சொல்லி சொல்லியிருந்தாரு, அதான்.
என் ஆஃபீஸ் பேக்ல தான் இருக்கு, இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது வாங்கிக்கோ. அப்புறம் உன் ஜாதகப்படி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும்னா நானே அவர்கிட்ட சொல்றேனே. மகேஷ் கிண்டலாக கூறியதை கேட்டு ஃபரிதாவின் முகம் இருண்டது. என் ஒரிஜினல் ஜாதகத்தை அந்த ஜோசியர்கிட்ட காட்டினியா? அவருக்கு இந்தி ஏதாவது தெரியுமா? அவர் என்ன சொன்னாரு என்றவளின் முகத்தில் ஒருவித பதட்டம் தெரிந்தது. மகேஷ் கிண்டலாக, எஸ், உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை கூட இருக்காமே என்றான். அதை கேட்டு ஆதித்யா சிரிக்க ஆரம்பித்தான். ஆனால் ஃபரிதாவின் முகத்தில் ஒருவித கலவரம் தெரிந்தது. அதை பார்த்த ஆதித்யா, ஏண்டா அவளை ஓட்டுற என்றவன் ஃபரிதாவை பார்த்து, இல்லம்மா, நாங்க எந்த ஜாதகத்தையும் ஜோசியர்கிட்ட காட்டவே இல்லை. அதுக்குள்ளதான் இவன் எங்க அப்பா கிட்ட பேசி ஓகே பண்ணிட்டானே என்றான். அதை கேட்ட ஃபரிதாவின் முகத்தில் ஒருவித நிம்மதி பிரதிபலித்தது மகேஷிற்கு அப்பட்டமாக தெரிந்தது. சரிடா ஆதி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. வேளச்சேரியில இருக்க என் சித்தி வீடு வரைக்கும் போகணும். நான் நைட்டு வெளியவே சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். மகேஷ் அலுவலகத்தில் இருந்து கிளம்பி நேராக வேளச்சேரி சென்றான். ஃபீனிக்ஸ் மாலுக்கு அருகில் இருந்த அன்பில் தர்மலிங்கம் தெருவிற்குள் நுழைந்தான். அங்கு ஒன் ஐ என்று பெயர் பலகை போட்டிருந்த அலுவலகத்திற்குள் சென்றான். உள்ளே சென்று அங்கிருந்த ரிசப்ஷனிஸ்டிடம் பேசிவிட்டு வெயிட்டிங் ஏரியாவில் இருந்த சோஃபாவில் உட்கார்ந்தான். ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு மகேஷை சந்தித்த நடுத்தர வயது இளைஞன் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு மகேஷை அருகிலிருந்த அறைக்குள் அழைத்து சென்றான். சொல்லுங்க sir, what can I do for you? Mahesh சங்கடமாக, ஒரு பொண்ணோட பேக்ரவுண்ட் செக் பண்ணணும் என்றான். அதுக்கு ஏன் சார் தயங்குறீங்க? டீட்டெயில்ஸ் கொடுங்க, எவ்வளவு சார்ஜ் ஆகும்னு ரிசப்ஷனிஸ்ட் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னாங்க சார் என்றவன் மேலும், சார் இது கொஞ்சம் கான்ஃபிடென்ஷியலா இருக்கணும், என் ஃப்ரெண்டோட லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயம் என்றான். அந்த இளைஞன் புன்னகையுடன், எங்களுக்கு புரியுது சார், நீங்க வரி பண்ணாதீங்க, போதுமான விவரங்கள் கிடைச்ச பிறகு நானே உங்களுக்கு கால் பண்றேன் என்றான். அவனிடம் விடை பெற்று கொண்டு வெளியே வந்த மகேஷ் அங்கிருந்த கவுண்டரில் தன் கிரெடிட் கார்டு மூலமாக பணத்தை செலுத்திவிட்டு அந்த அலுவலகத்தை விட்டு வெளியேறினான். வெளியே வந்தவனின் மனம், எனக்கு வந்த சந்தேகம் உண்மையா இருக்கக்கூடாதுப்பா ஆண்டவா என்று புலம்ப ஆரம்பித்தான். இரவு ஒன்பது மணிக்கு தாம்பரம் ராமகிருஷ்ணா ரோட்டில் இருந்த வீணா லேடிஸ் ஹாஸ்டலில் தன்னுடைய அறைக்குள் உட்கார்ந்து கொண்டிருந்தாள் பதஞ்சலி. தன் முன் இருந்த லேப்டாப்பில் எதையோ பிரவுஸ் செய்து கொண்டிருந்த பதஞ்சலிக்கு அருகில் வந்த ஃபரிதா, என்ன பது, இன்னும் ஆபீஸ் ஒர்க் முடியலையா என்றார்.
இல்ல ஃபரிதா, எங்க அப்பாவுக்கு எந்த ஹாஸ்பிட்டல்ல சர்ஜரி பண்ணா நல்லா இருக்கும்னு தேடிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் பத்தியும் ரிவ்யூஸ் படிச்சுட்டு இருந்தேன். சரி, சாப்பிட போலாம் வரியா? லேப்டாப்பை மூடி வைத்து விட்டு எழுந்த பதஞ்சலி ஃபரிதாவுடன் முதல் மாடியில் இருக்கும் டைனிங் ஹாலை நோக்கி நடந்து சென்றான். அப்பொழுது பதஞ்சலி ஏதோ ஞாபகம் வந்ததாய், ஐயோ சாரி ஃபரிதா, உன்னோட கல்யாண விஷயத்தை பத்தி நான் கேட்கவே மறந்துட்டேன், எல்லாம் ஓகேவா என்றாள். ஃபரிதா சிரித்துக்கொண்டே, எல்லாம் ஓகே தான், உனக்கு இப்பவாவது கேட்கணும்னு தோணுச்சே என்றாள். ஆக்சுவலா மிஸ்டர் ஆதித்யா நான் வந்த அதே பஸ்ல தான் நேத்து வந்தாரு, தெரியும், நைட் பேசும்போது என்கிட்ட சொன்னான். இருவரும் டைனிங் ஹாலுக்கு வந்து ஆளுக்கு ஒரு பிளேட்டை எடுத்துக்கொண்டார்கள். பிறகு டைனிங் டேபிளில் மேலிருந்த பெரிய ஹாட் பாக்ஸிலிருந்து ஆளுக்கு மூன்று சப்பாத்திகளை எடுத்துக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தார்கள். இவர்களுக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டிருந்த இன்னொரு பெண் இவர்களை பார்த்து நட்புடன் புன்னகைத்து கொண்டே அவளுக்கு முன்பாக இருந்த பெரிய கிண்ணத்தை மெதுவாக இவர்கள் பக்கம் தள்ளி, சைடிஷ் சென்னா மசாலா என்றார். அதை வாங்கி தட்டில் சிறிது போட்டுக்கொண்டு இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிட ஆரம்பித்தார்கள். சில நிமிடங்களில் அங்கு வந்த இரண்டு கல்லூரி மாணவிகள் அங்கிருந்த பெரிய டிவியை ஆன் செய்தார்கள். அப்பொழுது இன்னொரு பெண், ஏதாவது காமெடி சேனல் வைங்கப்பா என்றார். ரிமோட்டை வைத்திருந்த ஒரு பெண் காமெடி சேனலை வைக்க அதில் நடிகர்கள் வடிவேலு மற்றும் அர்ஜுன் நடித்த கிரி திரைப்படத்தின் நகைச்சுவை காமெடி ஒலிபரப்பாகி கொண்டிருந்தது. உங்க அக்காவை வச்சுதானே இந்த பேக்கரிய வாங்கின என்ற வாக்கியம் வரும்பொழுது பதஞ்சலியின் கண்கள் கலங்கிவிட்டது. அவளுடைய உடலும் நடுங்க ஆரம்பித்தது. பதஞ்சலி மெதுவாக எழுந்து தட்டை தூக்கி கொண்டு போய் அப்படியே வாஷ் பேஷனில் போட்டுவிட்டு வேகமாக அங்கிருந்து சென்றார். அவள் பின்னாடியே ஓடி வந்த ஃபரிதா, பது பது இங்க பாரு, ஏன் இப்படி பண்ற? நீ சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. அந்த காமெடி சீன் வந்தா அதை ஏன் இவ்ளோ பர்சனலா எடுத்துக்கிற என்றார். இல்ல ஃபரிதா, என்னால முடியல, உடம்பெல்லாம் கூசுது தெரியுமா? இத என்னோட அக்கா காது பட மத்தவங்க கிட்ட சத்தமா சொல்லுவாரு அவளோட வீட்டுக்காரர். அவ அப்படியே கூனி குறுகி நின்னுட்டு இருப்பா. ஓ கமான், நீ வேணா உங்க அக்கா புருஷனை அந்த கணபதி ஐயர் கேரக்டரா நினைச்சுக்கோ, சரியா போயிடும். உனக்கு புரியல ஃபரிதா, அந்த காமெடியில எப்படி பார்த்தாலும் அசிங்கப்படுறது அந்த கண்ணுக்கு தெரியாத அக்கா கேரக்டர் தான் தெரியுமா? அவங்க பேசுற வார்த்தைகளை கேட்கும் போது மத்தவங்களுக்கு வேணும்னா சிரிப்பு வரும், ஆனா எனக்கு என்னோட உடம்பெல்லாம் எரியற மாதிரி இருக்கு.
பதஞ்சலி மனதளவில் உடைந்து கண்ணீர் விடுவதை பார்த்த ஃபரிதாவுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. சரி பது, நீ சரியாவே சாப்பிடல, வா வந்து கொஞ்சம் சாப்பிடு என்றாள். சாரி, என்னால முடியாதுப்பா, ப்ளீஸ் நீ போய் சாப்பிடு என்றபடி அவளுடைய அறைக்கு சென்று விட்டாள். மீண்டும் டைனிங் ஹாலிற்கு வந்த ஃபரிதா அங்கிருந்த கல்லூரி மாணவிகளை பார்த்து, ஏண்டி சாப்பிடும்போது நீங்க எல்லாரும் அவசியம் டிவி பார்த்தே ஆகணுமா என்றாள் கோபமாக. ஏன்க்கா திட்டுறீங்க? எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தோம், இப்பதான் ரிலாக்ஸா வந்து உட்கார்ந்தோம். ஃபரிதா மேற்கொண்டு எதுவும் பேசாமல் டைனிங் டேபிளுக்கு முன் உட்கார்ந்து சாப்பிடத் தொடங்கினாள். அவள் மனது முழுவதும் பதஞ்சலியை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது. ஒரு பொண்ணு, அதுவும் ஜட்ஜா இருக்கிறவங்களுக்கே இந்த நிலைமைனா அப்ப சாதாரண பொண்ணுங்களோட நிலைமையெல்லாம் யோசிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு என்று நினைத்து கொண்டாள். இரவு ஆதித்யாவிடம் பேசும்பொழுது, ஆதி, இந்த பதஞ்சலியோட அப்பாவை உனக்கு தெரியும் தானே என்றார். ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன். அவளோட அக்கா புருஷனை பார்த்திருக்கியா? எங்க அம்மா கூட கோயிலுக்கு போகும்போது ஒரு தடவை பார்த்தேன். எதுக்கு கேக்குற? ஃபரிதா அன்று இரவு உணவு சாப்பிடும் பொழுது நடந்த நிகழ்வுகளை பற்றி ஆதித்யாவிடம் பேசிக் கொண்டிருந்தார். இப்படியும் ஆம்பளைங்க இருப்பாங்களா என்றார். அட நீ வேற, அந்த ஆளுக்கு அவன் ஒரு பெரிய அழகன்னு நினப்பு. அந்த ஜட்ஜ் பிரியா பார்க்க லட்சணமா சராசரி உயரத்துல இருப்பாங்க. அந்த ஆளு அந்த அம்மா பக்கத்துல நிற்கும் போது செயற்கையா உடம்ப குறுக்கிக்கிட்டு அந்த அம்மாவை விட உருவத்துல சின்னவனு காட்ட ட்ரை பண்றான். செம காமெடியான ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், தொப்புளுக்கு மேல டக்கின் பண்ணிட்டு இந்த காலத்துலயும் இப்படி ஒரு ஆளான்ற மாதிரி இருப்பான். அந்த பிரியா பக்கத்துல இல்லைன்னா அந்த ஆளை ஒரு நாயும் மதிக்காது. என்னமோ ஆதி, ஆனா பதஞ்சலி ரொம்ப பாவம்ல. அட, நான் நைட்டு உன்கிட்ட பேசுறதே நான் நல்லா தூங்குறதுக்கு நீ ஏதாவது கொடுப்பேன்னு எதிர்பார்த்துதான். நமக்கு இது அன்வான்ட் டாபிக் இல்லையா ஃபரிதா? உடனே ஃபரிதா ஒரு ரப்பர் ஹேர் கிளிப்பை எடுத்து சுவற்றில் தேய்க்க ஆரம்பித்தாள். அதிலிருந்து வந்த சத்தத்தை பார்த்து ஃபரிதா கொடுத்த முத்தம் என்று நினைத்து கொண்ட ஆதித்யா, எப்பா செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு போ என்றான். டேய் ஒரு நிமிஷம் இருடா என்று ஃபரிதா சொல்வதற்குள் அழைப்பை துண்டித்தான் ஆதித்யா. ஃபரிதா கலகலவென சிரித்துக்கொண்டே அறைக்குள் வர, என்ன ஃபரிதா அப்படி சிரிக்கிறீங்க என்ற பதஞ்சலியை பார்த்து, ஒன்னும் இல்ல பது, என் ஆளு கொஞ்சம் லூசா இருப்பான் போல இருக்கு என்றபடி நடந்ததை அவளிடம் சொன்னாள். ஐயோ என்ன ஃபரிதா இதெல்லாம், என்ன என்ன பண்ண சொல்றீங்க? உண்மைய சொல்றதுக்குள்ள கிறங்கி போய் போனை வச்சுட்டான். ஃபரிதாவும் பதஞ்சலியும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து சிரிக்க ஆரம்பித்தார்கள்.